செய்திகள் வாசிப்பது நித்யா. செல்போன் தொலைந்து விட்டதா? IMEI எண்ணை மாற்றினாலும் கண்டுபிடிக்கலாம். எப்படி தெரியுமா? அவற்றை பற்றிய சிறப்பு தொகுப்பு. செல்போனின் IMEI எண்ணை மாற்றினாலும் CEIR திட்டம் மூலம் செல்போனை கண்டுபிடித்து விடலாம். தேசிய சைபர் பாதுகாப்பு ஆராய்ச்சி மையத்தின் இயக்குனர் இ. காளிராஜ் தெரிவித்துள்ளார். இது குறித்து தேசிய சைபர் பாதுகாப்பு ஆராய்ச்சி மையத்தின் இயக்குனர் இ. காளிராஜ் தெரிவிக்கையில், பெரும்பாலும் செல்போன் தொலைந்துவிட்டால் தொலைந்தது திரும்ப கிடைக்காது என்ற எண்ணத்தில் பலரும் விட்டு விடுவார்கள். ஒரு சிலர் மட்டுமே காவல்துறையிடம் புகார் அளிக்கிறார்கள். இவ்வாறு திருடு போகும் செல்போன்கள் பல்வேறு சைபர் குற்றங்களுக்கு பயன்படுத்தக்கூடும் என்பதால் இது குறித்து புகார் அளிக்க வேண்டியது அவசியம். போலீசாரிடம் புகார் அளித்தாலும் கூட செல்போனில் இருக்கும் 15 இலக்க சர்வதேச செல்போன் சாதன அடையாள எண்ணை IMEI மாற்றிவிட்டால் செல்போனை கண்டுபிடிப்பது சிரமம் என்ற எண்ணம் உள்ளது. மத்திய அரசு அறிமுகம் செய்துள்ள CEIR திட்டம் மூலம் தொலைந்த செல்போனின் IMEI எண் CEIR பதிவேட்டில் பதிவு செய்யப்படும். இந்த IMEI எண்ணில் எப்போதும் ஒரு ரகசிய குறியீடு இருக்கும். தொலைந்த செல்போனின் IMEI எண்ணை யாராவது மாற்ற முயற்சிக்கும் போது அதில் உள்ள அந்த ரகசிய குறியீடு மாறி புதிதாக மாற்றப்பட்டுள்ள IMEI எண் தவறானது என CEIR பதிவேட்டுக்கு உடனே குறுந்தகவல் அனுப்பிவிடும். IMEI எண்ணை மாற்ற முயற்சிக்கும் நபரின் அப்போதைய லொகேஷனும் CEIR பதிவேட்டுக்கு சென்றுவிடும். செல்போன் தொலைந்ததாக புகார் தரப்பட்டுள்ள காவல் நிலையத்துக்கு இந்த தகவல்களை CEIR அனுப்பிவிடும். எனவே IMEI எண்ணை மாற்றினாலும் காணாமல் போன செல்போனை கண்டுபிடிக்க முடியும். அதேபோல் செல்போனில் அழைப்பவரின் பெயரை தெரிந்து கொள்ள பலரும் ட்ரூ காலர் செயலியை பயன்படுத்துகின்றனர். இதில் சம்பந்தப்பட்ட அழைப்பாளர் தனது பெயரை எவ்வாறு பதிவு செய்துள்ளாரோ அந்த பெயரை தான் ட்ரூ காலர் காண்பிக்கும். இதனால் ED அமலாக்கத்துறை, CBI என்பது போல பதிவு செய்து வைத்தும் சிலர் மோசடிகளில் ஈடுபடுகின்றனர். இதை தவிர்க்க மகாராஷ்டிரா, ஹரியானா மாநிலங்களில் காலர் நேம் பிரசன்டேஷன் CNAP என்ற திட்டம் தற்போது அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதில் அழைப்பாளர்கள் தங்கள் இஷ்டத்துக்கு பெயரை பதிவு செய்ய முடியாது. KYC படிவத்தில் என்ன பெயர் கொடுத்து சிம் கார்டு வாங்குகிறோமோ அந்த பெயரைத்தான் இது காண்பிக்கும். தவிர கூடுதலாக வேறு எந்த தகவலும் இதில் காட்டப்படாது. இத்திட்டம் அடுத்த ஆண்டு நாடு முழுவதும் பயன்பாட்டுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்வாறு தேசிய சைபர் பாதுகாப்பு ஆராய்ச்சி மையத்தின் இயக்குனர் இ. காளிராஜ் தெரிவித்துள்ளார். இன்றைய தகவல் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.